எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor Agnesha Vinod, neuro surgeon, Apollo Cancer Centre, Chennai. 5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டை டூ வீலரில் போகும்போது தவறி விழுந்துடுறாங்க. ஸோ விழுகும்போது அவங்களுக்கு தலையில் அடிபட்டதுனால பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு சிடி ஸ்கேன் பண்ணாங்க. சிடி ஸ்கேன் பண்ணும்போது ரத்த கசிவு எதுவும் இல்லை. ஆனால் அதிசயமாக ஒரு டியூமர் இருக்குது தெரிய வந்தது. இது ஒரு இன்சிடென்டல் டியூமர். ஸோ அதனால அவங்க பேஷண்ட் 2-3 இடத்துல போயிட்டு கன்சல்ட் பண்ணும்போது அதுக்கான சரியான சொல்யூஷனோ அதுக்கான இன்ஃபர்மேஷனோ ப்ராப்பராக கிடைக்காதனால ஃபைனலாக பேஷண்ட்ஸ் வந்து அப்போலோ கேன்சர் சென்டர் சென்னையில் எங்களை வந்து கன்சல்ட் பண்ணாங்க. கன்சல்ட் பண்ணும்போது நாங்கள் அவங்க ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். எம்ஆர்ஐ பண்ணும்போது பிரெயினில் ஒரு டியூமர் இருக்கிறத கண்டுபிடிச்சோம். அது வந்து இன்சுலார் அப்படிங்கிற ஒரு ரீஜனில் இருந்தது. இன்சுலார் ரீஜனுங்கிறது ஒரு காம்ப்ளெக்ஸான ஏரியா பிரெயினில். ஏன்னா அதுக்கு பல வேலைகள் இருக்கு. நம்ம ஸ்பீச் இன்டகிரேட் பண்றது, சென்சரி இன்டகிரேட் பண்றது, கை கால் அசைவுகள், அதெல்லாம் இன்டகிரேஷன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. அந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு ஒரு கட்டி வந்தது. இதனால அந்த ஃபேமிலியை வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு இன்சிடென்ட்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அவங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதுக்காக சொல்யூஷன்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்கும்போது நாங்கள் அந்த பேஷண்ட்டுக்கு பல இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம். அதாவது ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ, டிடிஐ அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்டு எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணி அந்த டியூமரோட எக்ஸாக்ட் லொகேஷன்ஸ், அந்த டியூமர் சுற்றி என்னென்ன கிரிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கான இந்த அட்வான்ஸ் இமேஜிங் எல்லாம் பண்ணோம். பண்ணதுக்கு அப்புறம் பேஷண்ட்டுக்கு நம்ம முதல்ல சொன்ன விஷயம் ரீஅஷூரன்ஸ். அதாவது இந்த மாதிரி Brain Tumor வந்ததுன்னா பயப்பட தேவையில்ல. ஸோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நம்ம பயன்படுத்தி இந்த மாதிரியான டியூமரை சேஃபாக அகற்ற முடியும். உங்க சர்ஜரிக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியே சர்ஜரிக்கு முன்னாடி உங்களால் வாழ்க்கையை லீட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுதான் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்த ஒரு ரீஅஷூரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம டேக்கல் பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது வழக்கமாக நம்ம இந்த மாதிரியான டியூமர் இன்சுலரில் வந்ததுன்னா போன்ல பிரெயினோட சைடில், அதாவது தலையில சைடில் ஒரு குறிப்பிட்ட போனை ரிமூவ் பண்ணி அதன் மூலியமா நம்ம இந்த டியூமரை ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சைட்லேருந்து நம்ம பண்ணும்போது நான் சொன்ன கிரிட்டிக்கல் லொக்கேஷன்ஸில் இன்ஜுரி ஏதாவது நடந்ததுன்னா சர்ஜரிக்கு அப்புறம் பேஷண்ட்ஸ்க்கு வீக்னஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை எப்படி தவிர்க்கிறது, இல்லை பேஷண்ட்டுக்கு நம்ம வேற ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் 100% பிரச்சனை இல்லாமல் நம்ம சர்ஜரி பண்ணுங்கிறத எங்களோட நோக்கம். ஸோ அதுக்காக நம்ம ஃபர்தராக வந்து எவாலுவேட் பண்ணி டீம் ஆஃப் டாக்டர் டிஸ்கஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு supra orbital key hole approach அப்படிங்கிறது இது வந்து ஒரு சூட்டபிளான அப்ரோச்சாக இருக்குங்கிறத நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ இதுக்காக நம்ம வந்து கெடாவரிக் லேப்ல சிமுலேஷன் சர்ஜரி பண்ணி இந்த சர்ஜரியை இந்த மாதிரி ஒரு கீஹோல் அப்ரோச்சில் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் பண்ணி பார்த்தோம். முழுவதும் சாத்தியமாக தான் இருந்தது. இந்த அப்ரோச் அப்படிங்கிறது ஒரு 3 சென்டிமீட்டர் இன்சிஷன் நம்ம ஐப்ரோலே போட்டுட்டு அதன் மூலயமா ஒரு போனை ஒரு 2 × 2 சென்டிமீட்டர் போனை இங்கே ரிமூவ் பண்ணி நம்ம பிரெயின் அப்ரோச் பண்ணுறதுனால டைரெக்டாக நம்ம டியூமரோட எடுக்க முடியும். வெளியே இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸை இன்ஜுரி பண்ணாமல் எடுக்கக்கூடிய ஒரு நாவல் அப்ரோச். இந்த அப்ரோச் வந்து எங்களுக்கு வந்து புதிதானதல்ல. நம்ம வந்து இந்த மாதிரியான அப்ரோச்சில் பிரெயினுக்கு முன்பகுதியில் இருக்கக்கூடிய மெனிஞ்சியோமா, முன்புறத்தில் இருக்கக்கூடிய அனிரிசம் அதெல்லாம் நாங்கள் நிறைய ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். இதை பெரும்பாலான சென்டர்ஸ்ல இந்த அப்ரோச் அவங்க பயன்படுத்துறது கிடையாது. ஸோ இந்த அப்ரோச் நம்ம ஏன் இந்த நோயாளிக்கு இந்த மாதிரியான ஒரு டீப்பாக இருக்கக்கூடிய இன்சுலாருங்கிற டீப்பாக இருக்கக்கூடிய டியூமருக்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட அபிப்பிராயம். ஸோ இதை பயன்படுத்தி மேலும் நம்ம நியூரோ நேவிகேஷன் அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்மெண்ட் அதையும் பயன்படுத்தணும். அதாவது கட்டி எங்கே இருக்குது, கட்டியை சுற்றி எந்தெந்த கிரிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குங்கிறத நமக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அது வந்து லைவாக நமக்கு எடுத்து சொல்லும். இந்த நியூரோ நேவிகேஷன்ஸையும் வச்சு பண்ணதுனால இந்த பேஷண்ட்ஸு சர்ஜரிக்கு அப்புறம் ஈவினிங்கே வந்து கண் முழிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டியூமரையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடிஞ்சது. இந்த நோயாளி வந்து 48 to 78 ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க. மேற்கொண்டு அவங்க 5 நாளைக்கு அப்புறம் அவங்களோட நார்மலான ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே அவங்களால பண்ண முடிஞ்சது. சர்ஜரிக்கு அப்புறம் எந்த ஒரு டெபிசிட்டுமே இல்லாமல் ஆப்ரேட் பண்ண முடிஞ்சது. எதிர்பார்த்த மாதிரி இந்த டியூமர் வந்து கிரேட் 2 டியூமர், அதனால அவங்களுக்கு ரேடியேஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. நமக்கு பெரும்பாலும் இந்த டியூமரை ரிமூவ் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து ப்ரோக்ரஷன் ஃப்ரீ சர்வைவல், ரெக்கரன்ஸ் ரேட்லாம் ரொம்ப கம்மி. இந்த இதில் இந்த மாதிரியான ஒரு நாவல் அப்ரோச்சில் பண்ணதுனால பேஷண்ட்ஸ்க்கு நல்ல ரெக்கவரி கிடைச்சது. ஸோ இந்த மாதிரியான அப்ரோச்சை பண்ணுறதுனால நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறோம். அதன் முக்கியமான நோக்கம் வந்து பொதுவாக Brain Tumor அப்படின்னாவே மக்கள் வந்து பயப்படுவாங்க. டியூமர் வந்து பிரெயினில் கை வச்சுட்டா கை கால் விழுந்து போயிடும், ஸ்பைனல் காலில் கை வச்சுட்டா கை கால் விழுந்து போயிடும் அப்படிங்கிறது தான் அவங்க பெரும்பாலான எண்ணங்கள் இருக்குது. இப்போ மாடர்ன் உலகத்தில் அந்த மாதிரி கிடையாது. நியூராலஜி, நியூரோ சர்ஜரி தான் ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இந்த மாதிரி recent advanced imaging technique, intraoperative techniques இதெல்லாம் இருக்கிறதுனால எந்த ஒரு டியூமரோ இல்லை பிரெயினில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் நல்லபடியாக ரிமூவ் பண்ண முடியும். அதுக்கான ப்ராப்பரான Treatment கொடுக்க முடியும். ஸோ இது நம்ம தெரியப்படுத்துறதுனால மேலும் மேலும் மக்கள் வந்து முன் வந்து Brain Tumor இருந்தது அப்படின்னா பயப்படாமல் அவங்க சர்ஜரி பண்ணிட்டு சர்ஜரிக்கு அப்புறம் நல்லா ரெக்கவரி ஆவாங்க அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
Brain Cancer இருக்குதுன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும்?
பொதுவாக Brain Cancer, அதாவது பிரெயினில் ஒரு கட்டி இருக்குது அப்படின்னா காமனான சிம்டம்ஸ் என்னன்னா ஹெட் ஏக், அதாவது தலைவலி வரும். அதாவது அப்பப்போ வர தலைவலியை நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல. தலைவலி, நாள்பட்ட தலைவலி, தலைவலியோடு சேர்த்து வாந்தி இருக்குது அப்படின்னா நம்ம அதை ஒரி பண்ணணும். தலைவலியோடு சேர்த்து கை கால் கொஞ்சம் மரத்து போகுது, கை கால் வந்து பலவீனம் ஆகுது அப்படின்னா நம்ம ஒரி பண்ணணும். தலைவலியோடு சேர்த்து ஒரு ஃபிட்ஸ் வருது ஒரு நோயாளிக்கு அப்படின்னா நம்ம அதை பயப்படணும், அதுக்கான எவாலுவேஷன் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த தலைவலி அப்படிங்கிறது மோர் காமன் சிம்டம்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபிட்ஸ் வருது, ஒரு பக்கம் கை கால் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனம் ஆகுறது, இதெல்லாம் Brain Tumor உக்கான அறிகுறி.
Brain Cancer ல எத்தனை ஸ்டெப்ஸ் சார்?
Brain Tumor அப்படிங்கிறத வந்து நம்ம 4 ஸ்டேஜாக பிரிக்கிறோம். Stage 1, grade 1, grade 2, grade 3, grade 4. இதில் கிரேட் 1 அப்படிங்கிறது வந்து ரொம்ப பினைன் டியூமர், அது முழுவதுமாக அகற்றோம்னா கம்ப்ளீட் கியூர்னஸ் உண்டு. கிரேட் 4ங்கிறது வந்து ஒரு அக்ரெசிவான வீரியமான cancer. But grade 2, grade 3 டியூமர்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக Treatment பண்ணி அதுக்கு அட்ஜுவன்ட் Treatment, ரேடியேஷன்ஸ், கீமோதெரப்பிலாம் கொடுத்தோம்னா அவங்களோட வாழ்நாள் வந்து எந்த ஒரு ரெக்கரன்ஸ் இல்லாமல் நல்லாவே இருக்கும்.
திரும்ப பார்த்தீங்கன்னா Treatment பண்ணியிருக்கீங்க இந்த பேஷண்ட்டுக்கு, திரும்ப இதே இஷ்யூ வராம இருக்கணும்ன்றது எப்படி சார்?
ஆமாம், இந்த டியூமருக்கு சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் இதோட கிரேட், பயாப்சி கிரேடு வந்து கிரேட் 2 டியூமர். கிரேட் 2 டியூமர்லாம் வந்து நம்ம அட்ஜுவன்ட் Treatment கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறோம், இல்லை அட்ஜுவன்ட் Treatment ரேடியேஷன்ஸ்லாம் கொடுத்தோம்னா ஒரு சில நோயாளிக்கெல்லாம் 8 வருஷம் 10 வருஷம் கூட திரும்ப டியூமர் வராமல் இருக்கும். ஒரு சில நோயாளிகளுக்கு 15 வருஷம் கூட அந்த டியூமர் வந்து பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கும்.
Thank you.